தமிழ்நாடு தேவேந்திரகுல மத்திய மாநில அரசுகளின் அரசு ஊழியர் ஆர்ப்பாட்டம். கோவை நகரில் பெருமையுடன், கோவை நகரில் பெருமையுடன் பாரதி பெயரில் பல்கலைக்கழகம், பல்கலைக்கழக பதிவாளர், பல்கலைக்கழக பதிவாளர் மதிப்பிற்குரிய ராஜவேலு பல்கலைக்கழக விதிகளை மீறி பல்கலைக்கழக விதிமுறையை
பல்கலைக்கழக விதிமுறையை
காலில் போட்டு மிதிக்கின்றார்.
காலில் போட்டு மிதிக்கின்றார்.
தன்னிச்சையான செயல்பாட்டை
தன்னிச்சையான செயல்பாட்டை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தமிழ்நாடு தேவேந்திரகுல மத்திய மாநில அரசு ஊழியர்கள் சங்கம் பதிவெண் 18/2020, மாநில மையம் திருச்சி. கோவை மாவட்டத்தின் சார்பாக இன்றைய தினம் கோவை பாரதியார் பல்கலைக்கழக வேதியியல் துறை தலைவர் மற்றும் பேராசிரியர் முனைவர் இளஞ்செழியன் அவர்களுக்கு எதிராக பல்கலைக்கழக விதிகளுக்கு மீறாகவும் தொடர்ந்து செயல்படுகிற சாதிய வன்மத்தோடும் ஆணவத்தோடும் தொடர்ந்து பல்கலைக்கழகத்துடைய நிதியை முறைகேடில் ஈடுபட்டு துணைவேந்தர் கனவில் மிதக்கக்கூடிய பல்கலைக்கழக பதிவாளர் ராஜவேலு அவர்கள் பேராசிரியர் இளஞ்செழியன் அவர்களை சாதிய வன்மத்தோடு துணைத் தலைவர் பதவியிலிருந்து விலகுவதற்கு அடியாட்கள் அழைத்து கொண்டு அவருடைய அறைக்கு சென்று உடனடியாக நீங்க வந்து அறையை காலி செய்ய வேண்டும், துணைத் தலைவர் பதவியில் விலக வேண்டும் என்று அடாவடித்தனத்துடன் சாதிய ஆணவத்துடன் மிரட்டி, அப்படி நீ விலகவில்லை என்றால் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை என்று மிரட்டி சென்றிருக்கிறார். ஆகவே பல்கலைக்கழகத்தை சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் ஏற்கனவே நிதி முறைகேட்டில் ஈடுபட்டு சஸ்பெண்ட் செய்யப்பட்ட பதிவாளர் ராஜவேலு அவர்கள் விதிகளுக்கு மீறாக அதிகார மனப்பான்மையோடு சாதிய ஆணவத்தோடு பாரதியார் பல்கலை துணைவேந்தராகும் என்ற கனவில் தனக்கான ஒரு வட்டத்தை உருவாக்கி SC ST பேராசிரியர்களுக்கு எதிராக தொடர்ந்து வன்முறையிலும் அராஜகத்தில் ஈடுபட்டு செயல்பட்டு வரக்கூடிய பதிவாளர் ராஜவேலு மீது காவல்துறையில் புகார் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் நடவடிக்கை இல்லை. ஆகவே தமிழ்நாடு அரசு உயர்கல்வித்துறையும் பாரதியார் பல்கலை நிர்வாகமும் உடனடியாக நடவடிக்கை எடுத்து அவரை பதவியிலிருந்து நீக்க வேண்டும். நீக்கினால்தான் பல்கலைக்கழகம் உருப்படும். ஆகவே தொடர்ந்து விளிம்புநிலையில் இருக்கக்கூடிய சாமானிய பேராசிரியர் பெருமக்கள், குறிப்பாக பட்டியலை சேர்ந்த பேராசிரியர்களுக்கு பணி பாதுகாப்பு இல்லைங்க, உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. அந்த வகையில் தொடர்ந்து மன உளைச்சலுக்கு ஆளாக்கப்பட்டு மனச்சோர்வில் இருக்கக்கூடிய பேராசிரியர் இளஞ்செழியன் அவர்களுக்கு நீதி கேட்டு இன்றைய தினம் தமிழ்நாடு தேவேந்திர குல மத்திய